எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நைட்டு வந்து நம்ம வீட்டில் டின்னர் வந்து ஒரு அருமையான தோசை தான் செய்ய போகிறோம். திடீர் தோசை. ஏன்னு பார்த்தீங்கன்னா மதியம் வந்து சாப்பாடு செஞ்சது ஒரு கப்பு சாதம் வந்து மீதி ஆயிடுச்சு. அந்த சாதத்தை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அது ஒருத்தர் மட்டும் தான் சாப்பிட முடியும், ஒருத்தருக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சரி, ஒருத்தருக்கு சாப்பாடு, இன்னொருத்தருக்கு தோசை இல்லை உப்புமா ஏதாவது ஒன்று செய்யணும் நைட்டுக்கு. அதனால் இந்த சாதத்தை வச்சு நம்ம மூணு பேருக்குமே தோசை செஞ்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு கப்பு சாதம் மீதியானதை வச்சு தோசை செய்ய போகிறேன்.
சாதத்தை வச்சு தோசையா?
ஆமாம், இப்போது இந்த கப்பில் ஒரு கப்பு இவ்வளோ தான் இருந்தது சாதம்.
சரி பார்க்கலாம்.
இந்த சாப்பாடு வந்து நான் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கிறேன்.
ம், மிக்சியில் போட்டு அரைக்கணுமா?
ஆமாம்,
நான் மிக்சியில் அரைக்கிறேன், ஒரு கப் சாதம் காமிச்சிட்டு தோசையை போகிறேன் நீங்கிறேன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
பரவாயில்லையே, அப்படியே தோசை ஊற்றினா எப்படி வரும் பாரு.
அதுதான் எனக்கு ஒன்றும் புரியலையேன்னு பார்த்தேன்.
இப்போ வந்து நம்ம சாப்பாடு எடுத்த அதே கப்பில் அரை கப்பு வந்து ரவை எடுத்துக்கணும். இப்போ புரியுதா?
புரியுது புரியுது.
பாருங்கள், ஒரு கப்பு சாதத்துக்கு அரை கப்பு ரவை எடுத்துக்கிட்டேன். இந்த ரவையும் வந்து இப்போ இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துறேன். அது கூடவே நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் புளிப்பு வேணும் இல்லையா, உடனே செய்கிறதுனால கொஞ்சம் புளிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து நான் தயிர் எடுத்துக்கிறேன், அதிகமாக சேர்க்கல.
இது நைட்டு செஞ்சு வச்சு மாவு காலையில் பண்ண முடியாதா?
ஆ, அப்பயே செய்கிறது தான் இது.
உடனுக்குடனே செய்யறதா இது?
ஆமாம் ஆமாம்.
Okay okay.
இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ரவை தயிரெல்லாம் இருக்குல்ல, அதிலேயே அலசி ஊற்றிக்கலாம். இப்போ நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், தண்ணியாக வந்து நம்ம rava dosa க்கு எப்படி மாவு கலக்குவோமோ அந்த மாதிரி வந்து தண்ணியாக இருக்கணும். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இன்னும் தண்ணியாக வேணும்.
rava dosa ஊற்றுற மாதிரி தண்ணியாக இருக்கணுமா?
ஆமாம், தண்ணியாக இருக்கணும். இப்போ இந்த மாவு வந்து இப்படியே வச்சுட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதுக்கு உருளைக்கிழங்கு மசால் பண்ணிக்கலாம்.
ஓகே, சாப்பிட்றது தொட்டு சாப்பிட்றதுக்கு
ஆமாம், உருளைக்கிழங்கு மசாலுக்கு வந்து நான் ஒரு மூணு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோல் எடுத்து நல்லா மசிச்சு வச்சுக்கிட்டேன். ரெண்டு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் அரை அரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன்.
இது எல்லாமே அந்த தோசைக்கு தேவையான மசாலா.
மசால், உருளைக்கிழங்கு மசால். சட்னி கூட சாப்பிட்லாம். எப்போவுமே தேங்காய் சட்னி அது செய்கிறோம் இல்லையா,
ஆமாம், தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். போட்டுக்கலாமா கொஞ்சம்?
தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். ரெண்டுமே செஞ்சாலும் நல்லாயிருக்கும்.
வேண்டாம், நிறைய முறை தேங்காய் சட்னியே செஞ்சிட்டோம். இந்த முறை உருளைக்கிழங்கு சாப்பிட்லாம்.
ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், எல்லாம் சேர்த்துக்கலாம்.
நல்லா வதங்கணுமா இது?
நம்ம வெங்காயம் வதங்கணும்ல.
சரி, வதக்கு.
பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த மசாலாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை சேர்த்துடலாம்.
உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முப்பது செகண்ட் வந்து இந்த எண்ணெயில் வந்து அப்படியே வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா மசாலா வந்து அப்படியே புட்டு மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது தோசைக்கு. கொஞ்சம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்ல தோசையில் எடுத்து, அதனால் போதும் போதும்.
ம் தண்ணி பத்துமா?
இதெல்லாம் கொஞ்சம் மசிச்சு விடுவோம்ல, மசிக்கும் போது கொஞ்சம் அப்படியே திக்காக வரும். ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம்.
இதில் மசால் பொடியெலாம் எதுவும் போடுறது இல்லையா?
அதெல்லாம் எதுவுமே இல்லை.
காரம் காரம் எதுவும் அதான் வேறு எதுவும் மிளகாத்தூள்லாம் எதுவும் கிடையாது.
ம் அதுக்கு தான் பச்சை மிளகா அவ்வளோ போட்டுக்கிறோம்ல, எதுவுமே இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் கம்மியாக வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டோம். தோசைக்கு வந்து இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிடலாம். தோசைக்கு உருளைக்கிழங்கு மசால் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம தோசை செஞ்சுக்கலாம்.
ஓகே, தோசை ஊற்றிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு சேர்க்கறதுக்குள்ளே மாவும் கொஞ்சம் புளிச்சிருக்கும்.
ம் ரெண்டு மூணு நிமிஷத்தில் மாவு புளிச்சிருக்குமா.
அதான் சொல்கிறேன்.
இப்போ நம்ம சேர்க்க போகிற பொருளெல்லாம் பார்த்துக்கலாம். சீரகம் அரை டீஸ்பூன்,
ஓகே.
பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு கேரட் வந்து துருவிக்கிட்டேன். கொத்தமல்லி, இதுக்கு வந்து கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. இப்போ மெயின் வந்து நம்ம இதில் சேர்க்க போகிற பொருள் வந்து என்ன தெரியுமா?
ம் என்ன பொருள்
என்ன சொல்லு பார்க்கலாம்.
தெரியலையே.
சாம்பார் பொடி. நம்ம சாம்பார் பொடி கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த சாம்பார் பொடி தான் இது.
ம்
ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டேன்.
ஒன்றே கால் டீஸ்பூன்.
ஆமாம், இப்போ போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
ம் நல்லா கலக்கி நல்லா கலக்கி விடு.
ஆமாம், அதெல்லாம் இதுவாக இருக்கணும்ல. தோசைக்கல் வந்து நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். மாவும் வந்து தண்ணியாக நல்லா கரைச்சிக்கிட்டோம். இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம்.
rava dosa பக்குவத்துக்கு அரைக்கணும்.
ஆமாம், அதுக்கு தான் கிண்ணத்தில் ஊற்றணும்னு வச்சுக்கோ.
ம்
ரெண்டாவது மொள்கிற வேலை இருக்கு இருக்காது, ஒரே வாட்டி ஊற்றணும்.
ம்
ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா வேகணும், நல்லா முறுமுறுன்னு வரணும் தோசை. இப்போ வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். சைட்லலாம் லேசாக எண்ணெய் விட்டுட்டு அப்போ தான் கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் ஓரத்துலலாம். நல்லா வேகட்டும். ஃபஸ்ட்டு வந்து சைடில் எடுத்து விட்டுருவோம். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப பெருசாக ஊற்றிட்டுனா அதனால் வந்து
திருப்பதி கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு.
உடச்சிக்குது அப்படியே தோசை. ஏன்னா இதுக்கு ரொம்ப பொறுமை வேணும், நிதானமாக தான் செய்யணும். அப்போ தான் தோசை வந்து சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி இது வந்துக்கு பாரு.
ஆனால் தான் எல்லா தோசையை விட rava dosa தண்ணியாக மாவு காய்ச்சி ஊற்றினா கூட கடைகளில் நூறுரூவா rava dosa,
ஆமாம், இல்லை இது பார் இது பாரு மொறு மொறு. ஆ ரொம்ப கஷ்டம்தான், ரொம்ப பொறுமையாக.
மசாலா தோசை எண்பது ரூபா, rava dosa நூறுரூவா.
ஏன்னா பொறுமையாக செய்யணும், அங்கே நின்று இது பண்ணாமல் கம்மியில். இப்போ ரெண்டு பக்கமும் வெந்துடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம் தோசை.
நைட்டு
கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும் அந்த தோசைலாம். ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நைட்டு டின்னருக்கு சூப்பராக இருக்கும்.
ஆனால் நல்லா இதே மாதிரி எல்லா மாவும் சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு அருமையான சாதத்தை வச்சு ரவை வச்சு ஒரு சூப்பராக rava dosa செஞ்சிட்டோம். உருளைக்கிழங்கோடு சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
உருளைக்கிழங்கு இல்லை தேங்காய் சட்னி.
ரெண்டுத்துக்கும் செமையாக இருக்கும்.
ஒரு அருமையான நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு ஒரு தோசை செஞ்சுட்டோம். ஆனால் டக்குன்னு செய்ய முடியாது, டைம் எடுக்கும். ஒரு தோசை ஊற்றுறதுக்கு எப்படியும் ஒரு ஏழு எட்டு நிமிஷமாவது ஆகுது. ஃபுல்லாக வச்சுட்டா தீஞ்சு போயிடும். கம்மியில் வச்சுட்டு தோசை வந்து நல்லா இந்த மாதிரி வந்து மொறு மொறுன்னு பாருங்கள். சவுண்டு கேட்குதுங்களா?
ம் எனக்கே கேட்குது இவ்வளோ தூரம் செய்கிறான்னு.
ஆ, அந்த அளவுக்கு மொறு மொறு நல்லா வரணுன்னா கம்மியில் ஸ்டவ் வச்சுட்டு பொறுமையாக தான் அந்த தோசை செய்யணும். அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். நானும் வந்து ரெண்டு தோசை செஞ்சேன். ஒரு தோசை செய்யும் போதே சாப்பிட்டாரு. சூடாக எங்கள் வீட்டில் தோசை இட்லிலாம் சூடாக இருக்கணும். சப்பாத்தி எல்லாமே ஆறிடுச்சுன்னா சாப்பிடவே மாட்டாங்க. அதனால தான் நான் செய்யும் போதே சாப்பிட்ருங்கன்னு சொல்லிட்டு நான் இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த பக்கம் பாருங்கள், தோசை ஊற்றி வச்சுட்டேன். சாப்பிட்டு பார்க்குறேன்.
டைமு ஏழரை ஆயிடுச்சு.
நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் டைம் எடுத்தாலும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கோட சாப்பிடும் போது தோசை பாருங்கள், அந்த சவுண்டு எவ்வளோ நல்லா கேட்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் உருளைக்கிழங்கோட தேங்காய் சட்னி தான் அருமையாக இருக்கும்.
நான் தான் சொன்ன முதல்ல தேங்காய் சட்னி நல்லா இருக்கும்னு.
கொஞ்சமாக பொட்டுக்கடலை போட்டு நிறையா தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகா வச்சு நம்ம ஹோட்டலில் அரைக்கிற மாதிரி அந்த தேங்காய் சட்னியோட சாப்பிடும் போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, ரெண்டு துண்டு தேங்காய், கொஞ்சமாக பொட்டுக்கடலை, முந்திரி ஒரு ரெண்டு, இதெல்லாம் போட்டு அரைச்சோன்னு வச்சுக்கோ, டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
அந்த மாதிரி தேங்காய் சட்னி இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி நம்ம வீட்டில் சாதம் மீதி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட வேணாம். டக்குன்னு அது கூட கொஞ்சம் ரவை தயிர் கொஞ்சம் போட்டு தேங்காய் சட்னியோ கார சட்னியோ ஏதோ உருளைக்கிழங்கு வேக வச்சு செய்யறதுக்கு டைம் எடுக்குன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு தேங்காய் சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இதே மாதிரி தோசை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.